ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எங்கள் ஊரில் வந்து லைட்டாக இப்போ லைட்டாக எல்லாம் மழை பெஞ்சிட்ருக்குது. காலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன். அப்போ பார்த்தா நல்ல மழை. நாலு மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்குமே நல்ல மழை பெஞ்சுது. அப்புறம் லைட்டாக கொஞ்ச நேரம் நின்றுச்சு. இப்போ பார்த்தா லைட்டாக தூறல் ஆரம்பிச்சிருக்கு. தூறல் ஆரம்பிச்சது இப்போ லைட்டாக பெருசு பெருசாக தான் மழை போட்டுட்ருக்குது. பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நல்ல மழை தான். இதோ பாருங்கள், தெரியுதுங்களா? திடீர்னு தான் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக மணி எட்டு மணி ஆகுது. எட்டு மணி ஆகிற மாதிரியே தெரியல பாருங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், மழை பாருங்கள், நல்ல மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. லைட்டாக தூறலாக இருந்தது, இப்போ மழையாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. நல்ல வேளை பசங்களுக்கெல்லாம் லீவுன்றதுனால வீட்லேயே சேஃபாக இருக்கிறாங்க. உங்களுக்கும் மழை பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.